அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிதான வணக்கம். அலகு இரண்டு, நீர். இதுவே இப்பாடத்தின் தலைப்பு. பின்வரும் கூற்றுகள் கற்றலின் நோக்கங்களை தெளிவாக எடுத்துரைக்கிறது. அஃதாவது, நீரின் தேவையை புரிந்து கொள்ளுதல், நீரின் முதன்மை ஆதாரங்களை பட்டியலிடுதல், நீரை சிக்கனமாக பயன்படுத்தும் முறைகளை அறிதல், நீர்நிலைகளின் பாதுகாப்பு முறைகளை பற்றி அறிதல், நீர் தேங்குவதால் ஏற்படும் விளைவுகளை அறிதல். முதலில் நாம் தண்ணீர் பற்றிய பாடலை தெரிந்து கொள்வோமா? தாகமெடுத்த குருவியொன்று தண்ணீர் தேடி வந்ததாம். ஆறு குளம் ஏரி எல்லாம் காய்ந்து போய் கிடந்ததாம். தெருக்குழாய் திருகு எல்லாம் திறந்து தானே ஒழுகுதாம். வழியில் வந்த சிறுவனை அழைத்து மூடச் சொன்னதாம். காசு கொடுத்து தண்ணீர் வாங்கும் கண்ணீர் கதையை உரைத்ததாம். கவனமாக கேட்ட சிறுவன் நீரின் அருமை உணர்ந்தானாம். திருகை மூடி அடைத்தானாம். நன்றி கூறி நடந்தானாம். தண்ணீரின் அருமையை உணர்த்திய இப்பாடல் மூலம் நீங்கள் அறிவது என்ன? ஆம், இதோ நானே கூறுகிறேன். தாகத்தை தணிக்கும் தண்ணீர் வீணாக கூடாது. காசு கொடுத்து வாங்கும் நிலை உருவாகி உள்ளது. அதனால் அதன் அருமையை உணர்ந்து அதனை பயன்படுத்தும் முறையை சரிவர செய்வதனால் நமக்கு பல வகையில் நன்மை தரும். நீர் வாழ்வின் முதன்மை ஆதாரம். இதுவே இப்பொழுது நாம் கற்கவிருக்கும் அடுத்த பகுதி. அதன் சிறப்பு அம்சங்களாவன: நீர் பூமியில் உள்ள வளங்களுள் மிக முக்கியமான ஒன்றாகும். சிறு உயிரினங்கள், தாவரங்கள், விலங்குகள் போன்ற அனைத்து உயிரினங்களும் வாழ நீர் இன்றியமையாததாகும். மக்கள் பல்வேறு தேவைகளுக்கு நீரை பயன்படுத்துகின்றனர். நீரின் முக்கிய ஆதாரம் என்ன தெரியுமா? ஆம், மழையே நீரின் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது.
உங்களுக்கு நான் கூறும் சில முக்கிய தகவல்கள் கவனமாக கேளுங்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒட்டகத்தால் ஒரே நேரத்தில் அறுபது முதல் நூறு லிட்டர் வரை நீரை குடிக்க முடியும். மேலும் நீரின்றி பல நாள்கள் வாழ முடியும். உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. பின்வரும் படங்கள் விளக்குவது: நம் முகத்தை கழுவ நீர் தேவை. நம் பற்களை துலக்க நீர் தேவை. நாம் உணவு சமைக்க நீர் தேவை. நாம் பாத்திரங்களை கழுவ நீர் தேவை. தாகத்திற்கு நாம் பருக நீர் தேவை. காட்டில் வாழும் விலங்குகளுக்கும் நீர் தேவை. காட்டில் வாழும் விலங்குகளுக்கும் நீர் தேவை. எனவேதான் அவை காட்டில் உள்ள நீர்நிலைகளை தேடி வருகின்றன. நம்மைப் போலவே விலங்குகளும் தாகம் ஏற்படும் போது நீரை பருகுகின்றன. பின்வரும் படம் உணர்த்தும் கருத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்றே நம்புகிறேன். குடிநீர். இதுவே நாம் கற்கவிருக்கும் அடுத்த பகுதி. குடிநீர் என்றால் என்ன? பருக உகந்த நீரையே குடிநீர் என்கிறோம். இந்த நீரே பருகவும் உணவு தயாரிக்கவும் சிறந்தது. குடிநீரின் தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? முக்கியமான ஒன்று, கூர்ந்து கவனியுங்கள், நினைவில் நிறுத்துங்கள், பலன் பெறுங்கள். நச்சுத்தன்மையுள்ள வேதிப்பொருட்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். தெளிவாக இருக்க வேண்டும். மணம் சுவையின்றி இருக்க வேண்டும். நோய்க்கு காரணமான பாக்டீரியா இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்த பகுதி குடிநீரின் ஆதாரங்கள். நமக்கு எங்கனம் நீர் கிடைக்கிறது? இக்கேள்விக்கான விடையை தெரிந்து கொள்வோமா?
மழை, கிணறு, ஆறு, ஏரி மற்றும் ஓடை போன்ற பல்வேறு இயற்கை மூலங்களிலிருந்து நீர் கிடைக்கிறது. இவை அனைத்தும் பருகத் தகுந்ததாக இருப்பதில்லை. இவற்றை கொதிக்க வைத்து அதிலுள்ள கிருமிகளை நீக்குவதால் மட்டுமே அது பருகத் தகுந்த நீராகிறது. பின்வரும் படங்களை பார்த்து அதனை உங்களுக்கு அடையாளம் காண நான் உதவுகிறேன். என்னுடன் நீங்களும் அதனை பற்றி அறிந்து கொள்ள உற்சாகமாக உள்ளீர்களா? ஆம் என்றே நம்புகிறேன். நீரின் முக்கிய ஆதாரம் மழை, கிணறு, ஆறு, ஏரி, ஓடை, கடல், பெருங்கடல், குளம். நாம் ஏன் நீரை சேமிக்க வேண்டும்? பூமியில் உள்ள நீரில் மூன்று சதவிகித அளவு நீரே பயன்படுத்தும் வகையில் உள்ளது. நீர் விலை மதிப்பற்றது. ஆதலால் அதனை வீணாக்காமல் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். நீரை சிக்கனமாக பயன்படுத்தும் வழிமுறைகள். வாளியில் நீர் நிரம்பி வழிவதை தவிர்க்க வேண்டும். பழங்களையும் காய்கறிகளையும் நேரடியாக குழாயை திறந்து கழுவாமல் பாத்திரத்தில் நீரை பிடித்து கழுவுதல் வேண்டும். பல் துலக்கும் போது குழாயை மூடி வைக்க வேண்டும். பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போது உங்கள் நீர் புட்டியில் மீதமுள்ள நீரை தாவரங்களுக்கு ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு முறை பயன்படுத்திய பிறகும் குடிநீர் குழாயை மூட வேண்டும்.
தோட்டத்திற்கு நீர் பாய்ச்ச தெளிப்பானை பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு ஓர் அரிய செய்தி, கூர்ந்து கவனியுங்கள். இப்பூமியில் வாழும் ஒவ்வொரு நபரும் பருகவும் பிற செயல்களை மேற்கொள்ளவும் ஒரு நாளைக்கு இருபது முதல் ஐம்பது லிட்டர் தூய பாதுகாப்பான நீர் தேவைப்படுகிறது. நீர்நிலைகளை பாதுகாத்தல் குறித்து கற்போமா? பூமியில் நமக்கு கிடைக்கும் நீர் அனைத்தும் மழை மூலமாகவே கிடைக்கிறது. மழை பொழிவின் போது சிறிதளவு நீர் நிலத்தின் மீது விழுந்து வழிந்தோடி ஓடை மற்றும் ஆறாக மாறுகிறது. குறைந்த தாழ்வான பகுதிகளான குளங்கள் மற்றும் ஏரிகளில் நீர் சேர்க்கப்படுகிறது. மேலும் சிறிதளவு மழைநீர் நிலத்திற்குள் ஊடுருவி நிலத்தடி நீராகிறது. பின்வரும் படங்கள் விளக்குவது. ஏரி நிலத்தால் சூழப்பட்ட பெரிய நீர் நிரம்பிய ஒரு பகுதியே ஏரி எனப்படும். குளம் தேங்கி நிற்கும் நீர் குளம் எனப்படும். நீர்த்தேக்கங்கள் குறைந்த மழைப்பொழிவு உள்ள பகுதிகளில், பெரிய நதி இல்லாத பகுதிகளில் நீர்த்தேக்கங்கள் கற்களை பயன்படுத்தி கட்டப்படுகின்றன. நீர்த்தேக்க தொட்டி நமது அன்றாட பயன்பாட்டிற்கான நீரை சேமிப்பதற்கான ஒரு கொள்கலன் ஆகும். நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் பற்றி விரிவாக காண்போமா? குளங்கள் மற்றும் ஏரிகளை ஆழமாக்குவது. ஏரி மற்றும் குளத்தின் கரைகளில் மரங்களை நடுவது. நீர் மாசுபடுவதை குறைப்பது. ஒரே இடத்தில் அதிகமான கிணறுகளை தோண்டுவதை தவிர்ப்பது. நீர் தேங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து கற்போமா?
நோயை பரப்பும் கொசுக்களுக்கு தங்கள் இனத்தை பெருக்கும் இடமாக நீர் தேங்குமிடம் விளங்குகிறது. மலேரியாவும் டெங்கு காய்ச்சலும் குறிப்பிடத்தக்க நோய்களாகும். அசுத்தமான நீரை பருகுவதால் நீர் மூலம் பரவும் நோய்களான காலரா, வயிற்றுப்போக்கு, டெங்கு போன்றவை ஏற்படுகின்றன. டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் குறித்து தெரிந்து கொள்வோமா? கடுமையான தலைவலி, கை கால்களில் தடிப்பு, அதிக சோர்வு, திடீர் காய்ச்சல் மூன்று முதல் ஏழு நாள்களுக்கு மேல் நீடிக்கும். அசுத்தமான நீரை பருகுவதால் நீர் மூலம் பரவும் நோய்களான காலரா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு போன்றவை ஏற்படுகின்றன. எனவே நீரை பருகும்போது கவனமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சுத்தத்தையும் பேண வேண்டும். இத்துடன் இப்பாட வேலையின் சாராம்சம் நிறைவுற்றது. நீங்கள் கற்றுக்கொண்டவற்றை பட்டியலிடுவோமா? தண்ணீர் பற்றிய பாடல், நீர் வாழ்வின் முதன்மை ஆதாரம், காட்டில் வாழும் விலங்குகளுக்கு நீரினால் ஏற்படும் நன்மை, குடிநீரின் தன்மைகள், குடிநீரின் ஆதாரங்கள், நீரை சேமித்தலின் அவசியம், நீரை சிக்கனமாக பயன்படுத்தும் வழிமுறைகள், நீர்நிலைகளை பாதுகாத்தல், நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள், நீர் தேங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள். இங்ஙனம் படித்ததை நினைவில் வைத்து மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்து அதன் பயனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.